திமுக என்கிற கட்சி குடும்ப அரசியல், ஒரு குடும்பத்தின் கொத்தடிமைகளாக உருவாக்கப்பட்டது.
நினைச்ச ஆட்சி வேற, இப்ப நடந்து கொண்டு இருக்கிற ஆட்சி வேறங்க.
ஏடிஎம்கேல இல்ல, டிஎம்கேல இல்ல.
கடைசி வரைக்குமே அந்த திமுக வாரிசு அரசியல் தான் முன்ன வரும்.
திமுக ஆண்டு வந்து வாரிசு அரசியல்
அதிமுக சரிவர கையாளுகிறார்களா?
மக்களுக்கு எவ்வளவோ பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் தீர்க்கவே முடியாது. அதெல்லாம் கரெக்டா பண்ணுவாங்களான்னு தெரியல. மக்களுக்கு ஒரு நன்மையும் ஏற்படாது. நீங்க தான் எல்லாத்தையும் செயல்படுத்தணும்.
One day we will success.
எல்லா மாவட்டத்துக்கும் மாதிரியான கூட்டங்கள் நடத்துறோம்.
பிசினஸ்லயும் இவங்க ஃபேமிலி இவங்க தான் இருக்கிறாங்க. மக்கள் வந்து எப்படி இதுல போய் மாட்டுறாங்கன்னு தெரியல. தமிழ்நாடு டோட்டல் எல்லா பிசினஸும் கலைஞர் குடும்பத்துக்கு தான் போகும்.
சில சில சலசலப்புகள் நிலவ ஆரம்பிச்சிருச்சு. அதுவே இன்னைக்கு வந்து பலரோட பேச்சு பொருளா இருக்கு சோசியல் மீடியால.
கலைஞர், அவருடைய மகன் திரு ஸ்டாலின், அவருடைய மகன் திரு உதயநிதி.
எதுவுமே தெரியாத தன்னுடைய மகனை வந்து அரசியல திணிக்க முயற்சிக்கிறார் முயற்சிக்கிறாரு. குடும்ப அரசியல குடும்ப வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தேவையானதை அவங்க செயல்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த வியாபாரத்துல இவங்களால கடைசி வரைக்கும் பயனாற்ற முடியாது. திமுக வந்து நாடாளுமன்றத்துல இருக்காது சார். அடுத்ததே நம்ம தலைவர் வரமாட்டாருன்னு திமுக கார வாயிலே வருது.
இந்துத்துவாவுக்கும் திராவிடத்துக்கும் ஏற்படுகிற அரசியலாகத்தான் இருக்கும்.
இதெல்லாம் வந்து நம்ம இயக்கம் வந்து என்ன பண்ணணும்னா எதிர்த்து ஏதாச்சும் ஒரு குரல் கொடுக்கணும்.
ஒரு பைசா கூட இல்லாம அவங்களுக்கு வந்து கமிஷன் போகுது.
அரசியல்னா என்னன்னே தெரியாது. அந்த ஆளுக்கெல்லாம் அமைச்சர் பதவி கொடுத்து என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
எல்லாமே ஒன்று கூடி வந்து இருந்தாதான் சார் நம்ம வந்து டிஎம்கேங்கிற ஒரு கட்சியை வந்து வீழ்த்த முடியும்.
இன்னைக்கு உதயநிதி அமைச்சரானதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தேவையே இல்லை சார், அவங்களாம் ஒரு வெத்து வெட்டு சார்.
என்னுடைய குடும்பமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட குடும்ப பரம்பரை சார். இவங்க வந்து தேவையில்லாம ஒரு அமைச்சரை போட்டு முப்பத்தஞ்சாவது விரிவாக்கம் பண்ணிருக்காங்க.
நேத்தி எம்எல்ஏ இன்னைக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுக்குறாங்கன்னா குடும்பத்துல ஒரு உறுப்பினரா இருக்கிறதுனால
அதிமுக தலைமையா இல்ல பாஜக தலைமையா?
பாஜக தயவுல அதிமுக தலைவராகிறதுக்கு முயற்சி பண்றாங்க.
நீங்க எல்லாரும் திமுக போய் பொதுச் செயலாளர் இருக்கலாம்.
மக்கள் வந்து விழித்துக் கொண்டால் மட்டுமே இந்த தமிழகத்தை காப்பாற்ற முடியும்.
குடும்ப அரசியல் உண்டாக்கு இடம் கொடுத்தது நம்ம தான். அந்த நாற்பதுக்கு நாற்பது நம்ம எடு பிடிக்கணும்.
உங்களை நினைச்சா பெருமையா இருக்கு.
ஒரு பத்து லட்சத்துக்கு எய்ம் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம்.
உங்களோட செயல்பாடு ரொம்ப
அவங்க அவங்க பதவி ஏத்துக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையானவங்களுக்கு பதவி கொடுத்துக்கிறாங்க.
நாம தான் வந்து எதிர்கட்சியா நம்ம செயல்படுறோம். அதிமுக போடப்பட்ட செயல் திட்டங்கள் எல்லாத்தையும் நிறுத்தி வச்சிருக்காங்க.
இபிஎஸ் ஓபிஎஸ் தான் செய்யணும்னு இல்ல,
பிஜேபியை எதிர்க்கிறோம்னு ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்க. குடும்ப அரசியல் வந்து நிர்ணயிக்கப்பட்டது திமுக.
குறைஞ்ச அரசியல் அனுபவம் உள்ளவங்களை எதிர்கட்சி அவங்க நிர்ணயிக்கிறதுக்கு காரணமே வந்து கேள்வி கேட்கக்கூடாது. யாரும் எதிர்க்க நின்று அவங்க எதிர்க்க.
திமுக காரங்க குடும்ப கொத்தடிமைகள் ஆயிட்டாங்களா?
எந்த ஒரு நலத்திட்டமும் எந்த இதுவுமே கிடையாது.
திரைத்துறையை வந்து முழுவதும் கபலீகரம் பண்ணி வச்சிருக்கிறாரு. திரையரங்க உரிமையாளர்களிடம் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதம் ஷேர் வாங்குறாங்க. இவர் அமைச்சராகி மக்களுக்கு நன்மை செய்வாரா என்று சொன்னா அது கேள்விக்குறிதான்.
ஊழலுக்கு தான் தலைவர் ஆவார்.
மகளிருக்கெல்லாம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்களா?
ஐயாவனுடைய கனவுகளை நிறைவேற்றணும், மக்களாட்சியை நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கறத உணர்வுங்க ஐயா.
மீண்டும் அதிமுக ஆட்சி அமையும்.
குடும்ப அரசியல் அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
இந்த திரைத்துறையே வந்து குட்டிச்சோறு பண்ணிட்டு உட்காந்துருக்கான். இங்க தமிழ்நாட்டுல வந்து என்ன குட்டிச்சோறு பண்ண போறான்னு தெரியல.
ஐயா, ஆயிரத்தில் ஒருவன் தலைவருக்கு அடுத்தது நீங்க கோடியில் ஒருவர்.
ஒரு வலிமையான அதிமுகவை நம்ம உருவாக்குவோம்.